Praise the Lord. ஆயர் ஒருவர் தனது சபையில் சவாலான செய்தி ஒன்றை அளித்தார். சீனாவிற்கு மிஷனரியாக போவதற்கு யாராவது ஆயத்தமாக இருக்கிறீர்களா? மக்கள் கிறிஸ்துவை அறியாமல் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை நீ கொடுப்பாயா என்று சொல்லி பகிரங்கமாக பிரசங்கம் பண்ணினார். ஒரு வயதான விதவை தாய் ஆயரிடம் வந்து, ஐயா, என் மகள்களில் ஒருத்தியை சீனாவிற்கு மிஷனரியாக அனுப்ப விரும்புகிறேன் என்றாள். ஆயர் அவளிடம், அருமை அம்மா, உங்கள் பாரம் பாராட்டத்தக்கதுதான். ஆனால் நீங்கள் வயதான ஒரு விதவை. உங்களுக்கு உதவியாக உங்கள் மகள்கள் உங்கள் அருகில் இருப்பதுதான் நலம் என்றார். கடவுள் என்னை பார்த்து கொள்வார். எனக்கும் மிஷனரி பாரமுள்ள 5 பெண்கள் இருக்கின்றனர் என்றாள். ஆகவே மூத்த மகள் மிஷனரியாக சீனாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். அவள் ஒரு வல்லமையான பிரசங்கியானாள். கோபமடைந்த சீனர்கள் ஒரு மாதம் கூட தாக்கு பிடிக்காமல் அவளை கொன்று போட்டனர். செய்தி வந்தபோது அந்த தாய் கதறி கதறி அழுதாள். ஆயர் அவளை சந்தித்து, உங்கள் மகளை அனுப்ப வேண்டாம் என்று சொன்னேனே அம்மா, நீங்கள் கேட்காமல் போய்விட்டீர்களே என்றார். இல்லை ஐயா, என் மகளுக்காக நான் அழவில்லை, சீன மக்களுக்காக அழுகிறேன். என் இரண்டாவது மகளை அனுப்புங்கள் என்றாள் தாய். ஆயர் தடை சொல்லியதையும் கேளாததால் இரண்டாவது மகளும் அனுப்பி வைக்கப்பட்டாள். இரண்டாவது மகளும் அதே விதியை சந்தித்தாள். தாயின் நிர்பந்தத்தின் நிமித்தமாக மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது மகளும் அனுப்பப்பட்டனர். யாவரும் சீன மண்ணில் இரத்த சாட்சியாக மரித்தனர். ஐந்தாம் மகளின் மரண செய்தி வந்தவுடனே தாய் தரையில் விழுந்து புரண்டு கதறினாள். அவளை பார்க்க வந்த ஆயர், இப்பொழுது அழுது என்னம்மா பயன்? நான் சொன்னதை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் என்றார் துக்கத்துடன். தாய் அவரது கண்களை பார்த்து, ஐயா, நீங்கள் இன்னும் என்னை புரிந்து கொள்ளவில்லையா? என் 5 பெண்களுக்காக நான் அழவில்லை. ஆண்டவருக்கு கொடுக்க இன்னும் ஒரு மகள் இல்லையே என்று கண்ணீர் வடிக்கிறேன். என்னை சீனாவிற்கு அனுப்புங்கள் என்று கெஞ்சினாள். தான் அனுப்பப்படும் வரை ஆயரை அவள் விடவே இல்லை. சீன கரையை அடைந்த அவள் கிறிஸ்துவின் அன்பை மக்களிடம் பகிர்ந்து கொள்ள துவங்கினாள். அவர்கள் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்து, நாம் கொன்று போட்டோமே, அந்த பெண்களின் ஜாடையாக இருக்கிறாளே இவள் என்றனர். ஆம், நான் அவர்களுடைய அம்மா தான் என்றாள். உன் 5 பெண்களை கொன்று போட்டோம், உன்னையும் கொன்று போடுவோம் என்று அறிந்தும் ஏன் வந்தாய் என்று கேட்டனர். உங்களை நான் நேசிக்கிறேன். நீங்கள் நரகம் போவதை நான் விரும்பவில்லை, அதனால்தான் என பதிலளித்தாள் அவள். கலங்காத கண்கள் அங்கு இல்லை. கடவுளுடைய அன்பை சீனர் அந்த தாயிடம் கண்டனர். கூட்டம் கூட்டமாக கடவுளிடம் திரும்ப துவங்கினர்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு தம் உயிரையே உங்களுக்காக கொடுத்தார் அல்லவா? அவருக்காக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.